திருவள்ளுவர் திருக்குறள் உலகப் பொதுமறை என்றெல்லாம் சொல்வார்கள். திருக்குறள், அவர் எழுதிய திருக்குறள் 2 வரிகள்தான் இருக்கும். 1330 பாடல்கள், 133 அதிகாரங்களாக ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 பாடல்கள் அமைந்துள்ளது. அவரை சமணர் என்று சொல்வார்கள், பௌத்த மதத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்வார்கள். எல்லா மதத்தினருமே அவரை சொந்தம் கொண்டாடுகிறார்கள். அது ஒரு புறம் இருக்கட்டும், அவரை பற்றி சரியான தகவல் இல்லை. ஆனால் அவருடைய பாடல்கள் மூன்றாக இருக்கிறது, மூன்று பிரிவுகளாக. அறம், பொருள், இன்பம், இந்த மூன்று வகைதான். இது எல்லாமே உலகத்திலே மனித வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய பாடல்களாகவே அமைந்துள்ளது. முக்கியமாக ஒன்றை மட்டும் நான் பேசப்போகிறேன். அது என்னவென்றால், நீரின்றி அமையா உலகம். நீரின்றி அமையா உலகம். உலகம் என்றாலே பூமிதான். பூமிக்கு அப்பாற்பட்டு கிரகங்கள் இருக்கிறது, சூரியன் இருக்கிறது, சந்திரன் இருக்கிறது, பெருவெளி இருக்கிறது என அனைத்தும் இருந்தாலும் மனிதர்கள் வாழக்கூடிய ஒரே ஒரு கிரகம் இந்த பூமிதான். இந்த பூமியிலே மூன்று புறமும் நீர்தான் இருக்கிறது. ஒரு பகுதி மட்டும்தான் நிலமாக இருக்கிறது. அதனால்தான் திருவள்ளுவர் நீரின்றி அமையாது உலகம் என்றார். உலகம் என்பதை, பூமி என்பதை அவர் அறிந்திருக்கிறார். முதல் விஷயம். இரண்டாவது, நீர் நிறைந்த பூமியாக மூன்று பக்கமும் சூழப்பட்ட நீர்ப்பகுதியாக இருக்கிறது என்று அவர் தெரிந்திருக்கிறார்.
மூன்றாவதாக, தண்ணீர் இல்லாமல் எந்த உயிரினங்களும் வாழ முடியாது என்பதுதான் அதில் முக்கியமான விஷயம். நீரின்றி அமையாது உலகம். முழு பாடலையும் நான் சொல்லவில்லை, இந்த வரிகளை மட்டும் எடுத்துக்கொண்டு நான் பேசுகிறேன். இரண்டாவதாக, வான் சிறப்பு என்று சொல்கிறார். வான் என்பது அந்த பரந்த வெளிதான். நாம் வானத்தில் பார்க்கிறோம், நட்சத்திரங்களை பார்க்கிறோம், சூரியனை பார்க்கிறோம், மேகத்தை பார்க்கிறோம் என பல விஷயங்களை வானத்தில் பார்க்கிறோம். இந்த வானத்திற்கு என்ன சிறப்பு என்று கேட்டால் மழைதான். வான் சிறப்பே மழைதான். புரிகிறதா உங்களுக்கு? நீரின்றி அமையாது உலகம், வான் சிறப்பு என்னவென்று. கடலிலே இருக்கக்கூடிய நீரானது ஆவியாகி அது சுருங்கி மழை நீராக இதே பூமிக்கே வருகிறது. கடலிலும் அது விழுகிறது. இதுதான் இந்த வான் சிறப்பு. திருக்குறள் என் பற்றி தமிழ்நாடு தெரியும், ஏனென்றால் அது தமிழில் அமைந்திருப்பதால். ஆனால் சிங்கப்பூரிலே அவருக்கு ஒரு சிலை இருக்கிறது. உமா குமரன் என்ற பாராளுமன்ற உறுப்பினர் யூகே என்று சொல்லக்கூடிய யுனைடெட் கிங்டம் இங்கிலாந்திலும் அங்கே ஒரு திருவள்ளுவருக்கு சிலை இருப்பதாக அவர் சொல்லித்தான் எனக்கு தெரியும். இல்லை என்றால் எனக்கு தெரியாது. மற்ற இடங்களிலும் இருக்கலாம், அதை பற்றி எனக்கு தகவல் இல்லை. தெரிந்தவற்றை நான் சொல்கிறேன். எனவே திருக்குறள், திரு என்பதை ஒரு அடைமொழியாக வைத்து குறள் என்று சொல்கிறார்கள். அதுபோலவே திருவள்ளுவர் வள்ளுவ குணத்தை சார்ந்தவர் என்றும் சிலர் சொல்வார்கள். அதெல்லாம் நமக்கு உறுதியாக தெரியாது. இருந்தாலும் திருவள்ளுவர் தன் பெயரை எங்கும் குறிப்பிடவில்லை. அதுபோல கடவுள் என்ற பற்றியும் சொல்லவில்லை என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.